தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஓர் இரவுலேயே வந்து பல அரசியல் திருப்பங்கள் நிகழ்ந்திருக்குது. அது அனைத்தையுமே நம்ம வந்து காணொலி தொகுப்பாக பார்க்க போறோம். அனைத்துமே வந்து முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயங்கள் தானே. ஸோ நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சிக்கு இது எப்படிலாம் உதவ போகிறது அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் நம்ம விரிவாக பேச போறோங்க. அதற்கு முன்பு பார்த்துட்டோம் அப்படின்னா அண்ணன் பாரிசாலன் அவர்கள் குறித்து நம்ம ஒரு விஷயத்தை பகிர வேண்டியது இருக்கிறதுங்க. ஸோ நம்ம குறிப்பாக ஒரு 2 வாரம் 3 வாரங்களுக்கு முன்பு ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்போம். நார்வேவை சார்ந்த நமது தமிழ் உறவுகள் அண்ணன் பாரி அவர்களையும் அண்ணன் மன்னர் மன்னன் அவர்களையும் அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலி பதிவு பண்ணி சொல்லியிருப்பேன். ஸோ அந்த நிகழ்வு அப்படிங்கிறது இன்றைய தினம் நடந்திருக்கிறது. இரண்டு நபர்களுமே வந்து நார்வே சென்று விட்டார்கள். அதில் ஒரு புகைப்படம் வெளியாகிருக்குது. அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து விரும்புகிறேன். அடுத்த கட்டமாக பார்த்துட்டோம் அப்படின்னா அரசியல் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது விஜய் போன்ற நபர்கள் யாரோட கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற ஒரு பேச்சுகள் அடிபட்டு இருந்த ஆரம்ப காலங்களை தொட்டு எல்லா கட்சியிலுமே விமர்சித்து பேசிய விஜய் போன்ற நபர்கள் முதல் மேடையிலேயே அண்ணன் சீமான் போன்றவர்கள் கூட வந்து விமர்சித்து தான் நான் பேசுவேன் அப்படிங்கிற ஒற்றைக்கலை என்ற நபர் அதிமுகவை கடைசி வரைக்கும் விமர்சித்து பேசியிருக்க மாட்டார். என்ன அப்படிங்கிற கண்டுக்காம இருந்திருப்பாரு. ரீசன் என்ன அப்படின்னா அவர் அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற பேச்சு அடிபட்டது. தற்பொழுது சூழல் அது முற்றுப்புள்ளிக்கு வந்து அதிமுகவை வந்து சாடி பேசியிருக்கிறாரு. பழைய பங்காளியான அதிமுகவை பாஜக மீண்டும் கைப்பிடித்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை ஆச்சரியப்படுத்துறதுக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதை உதாசனப்படுத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ பாஜக கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத முதல் மேடையிலே வந்து அறிவிச்சிருந்தாரு. கொள்கை எதிரி, அரசியல் எதிரி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. ஸோ அண்ணன் சீமான் அவர்களை ஏன் பேசினாரு அப்படிங்கிறதெல்லாம் இன்னி வரைக்கும் கேள்விகள் நிற்கிறது. அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் அடுத்த மேடையில் தக்க பதிலடி கொடுத்து விட்டாரு. ஸோ இப்படிலாம் வந்து அரசியல் சூழல் அப்படிங்கிறது விஜய் போன்ற நபர்களுக்கு இருக்கிறதுங்க. இப்போ அதே போல வந்து பாமக கட்சி எடுத்து பார்க்கும்பொழுது அங்கேயுமே வந்து ஐயா ராமதாஸ் அவர்கள், ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை தலைவர் பதவியிலிருந்து விலக்கி மீண்டும் தலைவர் பதவிக்கு நான் தான் வரப்போகிறேன் அப்படிங்கிறத உறுதியுமே படுத்தியிருந்தார் அப்படிங்கிறத கவனிச்சிருப்பீங்க. ஸோ ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தலைவர் பதவியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவருடைய கொடுமை அப்படிங்கிறது என்டிஏ கூட்டணிக்குள்ள தான் சிக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம நாடாளுமன்ற தேர்தலிலே பார்த்தோம். அதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. ஸோ மீண்டும் அதே மாதிரி நிலைமை வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுனால தலைவர் பதவியை ஐயா ராமதாஸ் அவர்கள் தன்வயப்படுத்தி கொண்டார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ அடுத்த கட்டமாக தன் தலைமையில் ஒரு கூட்டணியை அமைப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுகள் ஒரு பக்கம் அடிப்பட அதிகமான சீட்டு பேரங்கள் அப்படிங்கிறது பேசப்படலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்வை அனுக்கப்பட்டிருக்கு. ரீசன் என்ன அப்படின்னா அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது கடந்த முறை வேணா வந்து வலுவில்லாமல் இருந்திருக்கலாம். அதாவது வந்து பாமக பாஜக அதிமுக கூட்டணி 2021 தேர்தலை சொல்றேன். அந்த நேரத்தில் ஆனால் திருமா அவர்களுக்கு மவுஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கலாம். வட மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து மறுக்க இயலாது. ஆனால் தற்போதைய சூழலில் விஜய் போன்ற நபர்கள் உள்ள வந்ததுக்கு பிறகு அதிக அளவிலான விடுதலை சிறுத்தை கட்சியுடைய வாக்குகள் அப்படிங்கிறது சரமாரியாக பிரிந்து இந்த முறை வந்து டிவிகே பக்கம் போய்விட்டது அப்படிங்கிறத பல சர்வே முடிவுகள் வந்து வெளியாகி இருக்குதுங்க. ஸோ தற்போதைய சூழலில் விசிகவுடைய அந்த பலம் அப்படிங்கிறது பாதியாக குறைந்து விட்டது. இவர்களை மட்டுமே வைத்துக் கொண்டு நம்ம வட மாவட்டங்கள் அதிக அளவில் வெல்ல முடியாது அப்படிங்கிறத திமுக உணர்ந்து விட்டார்கள். ஸோ அதிகமாக திமுக அதிமுக தோற்ற இடங்கள் எடுத்து பார்க்கும்பொழுது ரொம்ப கணிசமான அளவு வாக்குகளை தான் வந்து ஏறதாழ வந்து ஏறி இறங்கியிருக்கும் வட மாவட்டங்களை பொறுத்த அளவுக்கு. ஸோ அந்த வாக்குகள் இந்த மாதிரி விஜய் போன்ற நபர்கள் பிரித்து எடுத்து விட்டார்கள் அப்படின்னா இந்த மாதிரி எளிதாக வந்து பாமக அதிமுக கூட்டணி வென்று விடுவார்கள் அப்படிங்கிறத பாமக உணர்ந்திருப்பார்கள், அதிமுக உணர்ந்திருப்பார்கள், திமுக உணர்ந்திருப்பார்கள் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட இந்த சூழலில் ஐயா ராமதாஸ் அவர்கள் பொறுமையாக காய் நகர்த்தினால் அப்படின்னா திமுகவுடைய கூட்டணியிலே நம்ம வந்து ஐக்கியமாகி விடலாம், அதிக அளவிலான சீட்டுகள் அப்படிங்கிறத நம்ம கேட்டு வாங்கி விடலாம், அதிக இடத்துல நம்ம வெற்றியுமே பெற்று விடலாம், பாஜக இல்லாத கூட்டணியை கண்டிப்பாக பாமக கட்சி சார்ந்த அதிக நபர்கள் வரவேற்கும் தொடங்குவார்கள் அப்படிங்கிற ஒரு காய் நகரத்தில் கூட இருக்கலாம் அப்படிங்கிற பேச்சுகள் அடிபடுகிறது. இல்லை என்றால் இளைஞர்களை வழி நடத்தி தன் தலைமையில மாற்றம் முன்னேற்றம் அப்படி மாதிரி மீண்டும் கொண்டு போகிறாரா அப்படின்னு ஒரு பேச்சுகளும் இருக்கிறதுங்க. ஸோ இது போன்ற இந்த சூழல தான் விடுதலை சிறுத்தை கட்சியுடைய மவுஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் குறைந்து விட்டது அப்படிங்கிறத நம்ம உறுதியுமே படுத்த முடிந்தது. முன்பு தேர்தலை விட இந்த தேர்தலை பார்த்தோம் அப்படின்னா போட்டிகள் அப்படிங்கிறது கடுமையாகிவிட்ட சூழலால் வந்து திமுகவை யோசிக்கிறார்கள், விடுதலை சிறுத்தை கட்சியை மட்டுமே வைத்துக் கொண்டு நம்ம ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதையுமே வந்து யோசிக்கிறார்கள். ஸோ இது போன்ற சூழல்ல மற்றொரு பக்கம் அதிமுகவுடைய கிளைகளாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், ஐயா டிடிவி தினகரன் அவர்களாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் வந்து அதிமுக விட்டு விலகியதற்கு ஒரு முக்கிய ரீசனே வந்து உள்கட்சி பூசல் வந்ததுக்கு பிறகுதான் வெளியாகினார்கள். இவர்களெல்லாம் நமக்கு என்டிஏ கூட்டணி நமக்கு பாஜக பக்கபலமாக இருக்குன்னு நம்பி சொல்லி அங்க போயிருந்தார்கள். இப்போ அவர்களே அதிமுக போனதால் எங்க போவது சொல்லிட்டு தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். இவர்கள் தனித்து நின்று தேர்தலை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை, திமுகவோடு போவதற்கும் வாய்ப்புகள் கிடையாது, அதிமுகவோடும் இல்லை என்கின்ற சூழல் வந்ததுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்களா இல்ல விஜய் போன்ற நபர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிற்கிறதுங்க. இது போன்ற இந்த சூழல விஜய் போன்ற நபர்களுக்கு தென் மாவட்டங்கள் பெரிதளவான மவுஸ் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிற அந்த சூழல் வரும்பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் பக்கம் வந்து போவதா சரியான ஒரு பார்வையாக இருக்கும் அப்படிங்கிறது பொதுமக்களுமே வந்து உணர தொடங்கிவிட்டார்கள். கண்டிப்பா அவர்களுக்குமே அந்த புரிதல் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஐயா ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், அதே போல ஐயா டிடிவி தினகரன் அவர்களா இருக்கட்டும், தென் மாவட்டங்களில் அவர்களுக்கான வாக்கு வங்கிகளோடு அண்ணன் சீமானவருடைய வாக்கு வங்கியில் சேர்ந்தாலும் கண்டிப்பாக அவர்களும் வெற்றி பெறுவார்கள். அவர்களுடைய வாக்கு வங்கியும் நாம் தமிழ் கட்சிக்கு பெரிதளவு வந்து பயனளிக்கும் அப்படிங்கிறது உண்மை. சோ இதெல்லாம் அவர்களுமே அரசியல் கணக்காக போட்டுவிட்டார்கள் அப்படிங்கிற பேச்சுகள் வருகிறது. சோ இவர்களெல்லாம் வந்து நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி என்டிஏ கூட்டணியில் உள்ள பல கட்சிகள் நாம் தமிழ் கட்சியோடு இணைந்தது போல இவர்களும் என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளிவந்து தற்போது சூழல் நாம் தமிழ் கட்சியோடு வந்து இணைவார்கள் அப்படிங்கிறதான ஒரு பார்வை இருக்கிறதுங்க. சோ இது எல்லாமே வந்து எதர்ச்சியா நடந்ததா இல்ல முன்கூட்டியே வந்து முடிவெடுக்கப்பட்டதா அப்படிங்கிறத நான் உங்க பார்வைக்கு விட்டுறேன். அதே போல ஐயா கல்யாணசுந்தரம் அவர்கள் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகி அதிமுக பக்கம் சென்றார்கள் இல்லையா, நீங்க கவனிச்சிருப்பீங்க. நமது அம்மா அப்படிங்கிற நாளிதழோட ஆசிரியராகவும் அதிமுக கட்சியுடைய செய்தி தொடர்பாளராக இருந்து வந்த நபர் தான். ஸோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் இப்போ வந்து மனக்கசப்போடு அந்த கட்சியில் பயணிக்கிறார். பாஜக கூட்டணியை அதிமுக வந்து ஒன்றாக சேர்ந்து பயணிப்பது அப்படிங்கிறது விரும்பவில்லை அப்படிங்கிற பேச்சுகள் இருக்கிறது. ஸோ அவருமே வந்து மீண்டும் வந்து கட்சியை விட்டு விலகி வந்தார்கள் அப்படின்னா நாம் தமிழருக்கு அவருமே வந்து கொங்கு ரீஜனில் ஒரு பக்கபலமாக அமைவார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. ஸோ இப்படி பலவாறு அரசியல் திருப்பங்கள் அப்படிங்கிறது ஓர் இரவுக்குள் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது, என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஸோ நமக்கு பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அதே போல மற்றும் ஒரு பக்கம் ஐயா வீரநாரசு அவர்களும் அக்கா காளியம்மாள் அவர்களும் கலந்து கொண்ட அந்த ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிறது சிறப்பாக முடிந்திருக்கு. இதை குறித்து நம்ம நேற்றைய தினம் ஒரு காணொலியில் விரிவாக பேசியிருக்கோம். அதாவது கடந்த வாரம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஐயா விஎன்ஆர்எஸ் அவர்களை தனிப்பட்ட முறையில் தம்பிகளை, குறிப்பாக அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள், அண்ணன் களஞ்சியம் அவர்கள், அண்ணன் முத்துப்பாண்டி போன்ற நபர்கள் வந்து தனிப்பட்ட முறை சந்தித்து பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியும், ஸோ அதற்கு பிறகாக இந்த ஆர்ப்பாட்டம் அறிவிக்கப்பட்டிருக்குது. இதுல வந்து அக்கா காளியம்மாள் அவர்களை வந்து நன்றி உரை வழங்குவதற்காக தனிப்பட்ட முறையில் அழைத்து பேசியிருக்கிறார்கள். அவர்களுமே வந்திருக்கிறார்கள். இன்றைய தினம் அந்த பிரஸ் மீட்டும் நடத்தப்பட்டிருக்குது. அதுல கூட்டணிகள் குறித்தும் பல கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்குது. அதில் அக்கா காளியம்மாள் அவர்கள் அரசியல் சூழல் வந்து இப்போ எதுவும் பதில் கொடுக்க முடியாது, இனி வருங்காலங்களில் பதில் கொடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும், கண்டிப்பாக மக்களின் ஆதரவோடு மக்களின் பக்கம் நின்று நான் அந்த தேர்தல் சந்திக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான பதிலுமே கொடுத்திருக்கிறார்கள். மற்றபடி எந்த கட்சி அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக சொல்லவில்லை. இதெல்லாம் நம்ம பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இதெல்லாம் குறித்து உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.